முந்திரியை வறுத்து சாப்பிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? பச்சையாக சாப்பிடுவது இவ்வளவு ஆபத்தா? பாதாம், முந்திரி, பிஸ்தா போன்ற அனைத்து வகை நட்ஸ் வகைகளும் ஏராளமான ஊட்டச்சத்துக்களை உள்ளடக்கியுள்ளது. இந்த நட்ஸ் வகைகள் வறுத்து சாப்பிட்டால் நன்மை கிடைக்குமா அல்லது பச்சையாக சாப்பிட்டால் நன்மை கிடைக்குமா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நட்ஸ் வகைகளை வறுத்து சாப்பிடத்தான் பலரும் நினைக்கிறார்கள். சில நேரங்களில் முந்திரி போன்ற அவற்றின் கர்னலில் இருந்து வெளிப்புற கடின உரைகளை அகற்ற கொட்டைகளை வறுத்தெடுப்பது கட்டாயமான ஒன்றாக இருக்கிறது. அதே மாதிரி பிஸ்தா மற்றும் முந்திரி தவிர மற்ற விதைகளும் கூட அவற்றின் வெளிப்புற ஓடை இல்லாமல் வறுத்தெடுக்கப்படுகின்றன. நீங்கள் இந்த விதைகளை இரண்டு விதமாக வறுக்கலாம். உலர்ந்து வறுத்தல் மற்றும் ஒன்று எண்ணெய் வறுத்தல். இந்த இரண்டிலுமே நட்ஸின் ஊட்டச்சத்துக்கள் மாறுபடுகின்றன. ஊட்டச்சத்துக்கள் எவ்வாறு மாறுபடுகின்றன? நட்ஸை பச்சையாக சாப்பிடுவதற்கும் மற்றும் வறுத்து சாப்பிடுவதற்கும் இடையே ஊட்டச்சத்துக்களில் சிறிய வித்தியாசம் காணப்படுகிறது. அதிக வெப்பநிலையில் வறுக்கும் போது நட்ஸின் சில ஊட்டச்சத்துக்கள் இழக்கப்படுகின்றன. அது கார்ப்ஸ் மற்றும் புரதங்களின் எண்ணிக்கையில் எந்த மாறுபாடும் இல்லாவிட்டாலும் ஒரு கிராம் கொழுப்பில் கலோரிக்கும் கொழுப்புக்கும் சிறிது வித்தியாசம் இருக்கத்தான் செய்கிறது. எனவே நட்ஸை வறுத்து சாப்பிடலாமா அல்லது பச்சையாக சாப்பிடலாமா என்பதை அதன் நன்மை மற்றும் தீமை அடிப்படையில் தான் தெரிவு செய்ய வேண்டும். இரண்டு செய்முறையிலும் ஊட்டச்சத்துக்கள் உள்ளடக்கம் ஒரே மாதிரியாக இருந்தால் கூட வறுத்த விதையில் அதிக கலோரிகள், உப்பு மற்றும் கொழுப்பு உள்ளது. எனவே எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு வறுத்த விதைகள் சிறந்த தேர்வாக இருக்காது. நட்ஸை நாம் சாப்பிடும் போது பச்சையாக சாப்பிடுவது சிறந்ததாக இருக்கிறது.